பழனி அருகே மாருதி கார் ஷோரூமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஷிப்ட் காரை திருடி சென்ற நபரை 2 மணி நேரத்திற்குள் பிடித்த பழனி காவல்துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. இப்பகுதியில் PLA Maruti என்ற மாருதி கார் விற்பனை செய்யும் கார் ஷோரூம் ஒன்று உள்ளது. இதன் உரிமையாளர் காரைக்குடியை சேர்ந்தவர் ஆவார். கார் ஷோரூம் இரவு நேர காவலாளியாக 75 வயதுடைய அள்ளிமுத்து என்ற முதியவர் பணியில் இருந்து வருகிறார். நேற்று வழக்கம் போல் இரவு நேர காவல் பணிக்கு வந்த அள்ளிமுத்து இரவு 11 மணிக்கு மேல் அருகில் உள்ள கடை வாசலில் படுத்து உறங்கியுள்ளார். இந்நிலையில் கார் ஷோரூமின் முன்பு வைக்கப்பட்டுள்ள கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் CCTV camera இணைப்புகளை துண்டித்துவிட்டு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய ஷிப்ட் கார் ஒன்றை திருடி சென்றனர். செல்லும் போது CCTV காட்சிகள் அடங்கிய ஹார்ட் டிஸ்குகளையும் எடுத்து சென்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை அவ்வழியே வாக்கிங் சென்ற பொதுமக்கள் ஷோரூம் கண்ணாடி உடைந்து இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து ஆயக்குடி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆயக்குடி போலீசார் தகவலின் அடிப்படையில் பழனி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் தலைமையிலான காவல் ஆய்வாளர் கவிதா, சார்பு ஆய்வாளர் ஆனந்த், காவல்துறையினர் ஒட்டன்சத்திரம் அருகே வெள்ளமரத்துப்பட்டியை சேர்ந்த சிவா என்பவர் காரை திருடி சென்றது தெரிய வந்தது. கார் கொள்ளையடிக்கப்பட்ட 2 மணி நேரத்தில் CCTVயின் அடிப்படையில் கார் மற்றும் கொள்ளையனை கண்டுபிடித்த பழனி காவல்துறையினரையும் சமூக அலுவலகம் பொதுமக்களும் பாராட்டிய வண்ணம் உள்ளனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.